தயவுக்குறள் வாய் இந்திரிய ஒழுக்கம் 99. விண்கலந்த ஓமொழியே மேவுமுயிர் உட்பெருகி எண் கலந்த மெய்மொழி ஆமே. விண்கலந்த ஓமொழியே மேவுமுயிர் உட்பெருகி எண் கலந்த மெய்மொழி ஆமே. வானில் பிரிவரக் கலந்துள்ள வாயு சக்தியால் தோற்றிய பிரணவநாதம் பக்குவ சீவர்கள் உள்ளத்தில் பெருகி கருத்தில் கலந்து வாய்மையாக வெளிப்படுகின்றது. அகத்தே தயா உணர்வோடு கலந்து புறத்துருகின்ற மெய்மொழியே அருள் வாக்காக கூறப்படும். தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவுக்குறள் சுவாமி சரவணானந்தா வாய் இந்திரிய ஒழுக்கம் 100. வன்கண் அழித்து அன்பருளை மண்ணகத்தே ஓங்குவிக்கும் இன்பே இசையின் இசை. வன்கண் அழித்து அன்பருளை மண்ணகத்தே ஓங்குவிக்கும் இன்பே இசையின் இசை. இசை அல்லது பன்னிறை பாக்களின் தனிப்பெருமை வன்மனத்தை கரைத்து அன்பை பெருக்கி அருளானந்த அனுபவத்தை அகத்தே நிரப்புவதாம். ஆதலின் நம் தமிழ் இசை தெய்வீகமானது. வெற்று சப்தசாலங்களும் கருவி இன்னிசைகளும் நாத சக்தியால் மனத்தை கவர்ந்து மயக்கி அவசப்படுத்தல் ஆம். அன்பகத்திருந்து அனகமுறும் அருட்பாடலின் இசையே மெய்ஞான பரவசத்தில் இருத்தி தனி இன்பம் வழங்குவதாம். தயவு.